இன்னலில் மௌத்தில சக்ராத்தின், மௌத்துக்கு சக்ராத் என்பது நிச்சயமாக உண்டு. சக்ராத் என்று சொன்னால் கடினமான ஒரு நிலை, மரண சமயத்தில் ஏற்படக்கூடிய நிலைக்கு பேர் சக்ராத் என்பதாக சொல்லப்படும். அது அல்லாத நேரத்தில் எவ்வளவு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, அதுக்கு பேர் சக்ராத்னு சொல்றதில்லை. ஏன்னு கேட்டா அந்த சக்ராத் என்ற அந்த கடினமான நிலை இருக்கு பாருங்க, அதை போல மனிதன் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் கடினமான நிலை வர்றதே கிடையாது. அவ்வளவு கடினமான நிலை வர்றதே கிடையாது. நபி Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்து விட்ட பின்னாலே, இறந்த நேரத்திலே அவருடைய உயிரை கைப்பற்றி மலக்கு அல்லாஹ் தாலாவுடைய சன்னிதானத்திற்கு கொண்டு சென்றார். அல்லாஹ் தாலா Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த ரூஹிடத்திலே கேட்டார். ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகின்றார்கள், Ibrahim ஏ மௌத்தை நீர் எப்படி பெற்றுக் கொண்டீர் என்பதாக கேட்டார். அப்ப Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களா, ஒரே நேரத்திலே ஒரு மனிதனை 300 வாள்களால் வெட்டினால் எவ்வளவு துன்பம் அவனுக்கு இருக்குமோ அவ்வளவு துன்பத்தை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்களுக்கு தெரிஞ்சது, அவங்க உணர்ந்த அந்த சக்கராத்துடையது யாருக்கு? ஹலீலுல்லா, அல்லாஹுடைய நேசர் என்று பட்டம் கொடுக்கப்பட்டவர், அல்லாஹுவினால், அல்லாஹு தாலாவினால் மிகப்பெரிய நபியாக அனுப்பப்பட்டவர். அப்படிப்பட்ட நபி அபுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தந்தை என்று பெயர் பெற்றார் நபி Ibrahim அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சக்கராத்துடைய நிலை எப்படி இருந்ததுன்னா, 300 பேர் சேர்ந்து ஒரே நேரத்துல வாளால வெட்டினா ஒரு ஆளுக்கு எவ்வளவு துன்பம் இருக்கும், எவ்வளவு கஷ்டம் இருக்கும், அவ்வளவு கஷ்டம் இருந்தது என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். சரி, மூசா, அதுக்கு பின்னால மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாஹ் கேட்டானா, மூசா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாகும் போது முன்னால சொல்லி இருக்கிற பலருக்கு தெரியும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கோபக்காரர், கடுமையான கோபம். எவ்வளவு கோபம் வரும்னு கேட்டா, கோபம் வரக்கூடிய நேரத்துல அந்த முடிகள் எல்லாம் அப்படியே சிலிர்த்து நின்று கொள்ளும். முடி சிலிர்க்கிறது அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி முடியெல்லாம் நெட்டுக்கிட்டு நிக்கணும். நமக்கெல்லாம் முடி வந்து இந்த கை காலில் இருக்கக்கூடிய முடியெல்லாம் சிலிர்த்து அப்படி நேரம் நிற்கும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தலையில இருக்கிற முடியெல்லாம் நேரம் நின்றுக்குமா கோபம் வந்துச்சுன்னா, அவ்வளவு கோபம் வரும். அதனால தலப்பா கட்டியிருப்பாங்க, கோபம் வந்துச்சுன்னா தலப்பா கீழே விழுந்துருமா, அந்த மாதிரி கோபம் வரும். மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றக்கூடிய இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் தஆலா உங்க ரூஹை கைப்பற்றிட்டு வர சொன்னா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் வந்த உடனே முதல்ல எங்க வந்தீங்க சலான்னு சொல்லி இந்த மாதிரி வந்திருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னார். உடனே வந்த உடனே இவர் ரூஹ உங்களை ரூஹை கைப்பற்றி கொண்டு வரும்படியா அல்லாஹ் சொன்னான்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கோபம் வந்துருச்சு. உடனே ஓங்கி ஒரு அடி விட்டார். யார? மலக்குல் மௌத்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார், ஹதீஸ்ல வருது. ஓங்கி ஒரு அடி கொடுத்தாங்க. அடி கொடுத்த உடனே ஒரு கண்ணு அப்படியே ஓட்டையா போச்சு. அவங்க மனித வடிவத்துல வந்தாங்க, வந்ததுனால ஒரு அடி கொடுத்த உடனே கண்ணு ஒரு கண்ணு போயிடுச்சு. அப்படியே கண்ணை பிடிச்சிக்கிட்டு அவர் அல்லாட்ட போயிட்டார். போய் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட போய் ரூஹ வாங்கிட்டு சொன்னேன், அவர் அடிச்சு கண்ணுங்கெல்லாம் ஓட்டையா போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். அல்லாஹாலா தன்னுடைய குதிரத்தினால கண்ணை நல்லா ஆக்கிட்டு அப்புறம் திரும்ப இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்துல சொல்லி அனுப்புனான். சரி, அவர் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் போல இருக்க ஆசை உலகத்துல, அவர்கிட்ட போய் சொல்லு, ஒரு மாடு, ஒரு மாட்டுடைய முதுகின் மீது அவரை கையை வைக்க சொல்லு, ஒரு கையை அப்படி விரிச்சு வைக்க சொல்லு, ஒரு கையை ரெண்டு கையை விரிச்சு வைக்க சொல்லு.
அவருடைய கைக்கு கீழே எத்தனை முடிகள் இருக்கின்றனவோ, மாடோ ஆடோ வச்சுக்க, மாடுன்னு தான் வருது ஹதீஸ்ல. ஒரு மாட்டுடைய முதுகின் மீது மேனியின் மீது கையை வைக்க சொல்லு, அந்த கையை சுத்தி அது கைக்குள்ள எத்தனை முடி இருக்கு, ஒரு முடி ஒரு ஆயிரக்கணக்கான முடி இருக்கும்ல, 2000 3000 முடி இருக்கும் அந்த மாட்டுடைய முதுகு மேல இருக்கிற முடி. அதுல எத்தனை முடி இருக்குதோ ஒரு முடிக்கு ஒரு வருஷம் வீதம் அவருக்கு வயசு கொடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப 2000 முடி இருந்துச்சுன்னா 2000 வயசு, 4000 முடி இருந்துச்சுன்னா 4000 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு வான்னு சொன்னாங்க. அவர் திரும்ப வந்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி அல்லாஹ் தாலா சொன்னான். அப்ப அதுக்கு பிறகு அப்படின்னு கேட்டாங்க. 4000 வருஷம் சரி, 4000 முடி இருந்துச்சுன்னா 4000 வருஷம், அதுக்கு பிறகு மௌத்தாக வேண்டியதுதான். அப்படியா, அப்படின்னா இப்பவே எடுத்துட்டு போயிடு அப்படின்ட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். இப்பவே கைப்பற்றிட்டு போயிடு. சரி, மூசா இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ரூஹை கைப்பற்றி கொண்டு சென்றார்கள். ரூஹ் அல்லாஹ் தாலாவுடைய சன்னிதானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் தாலா கேட்கிறான், மூசாவே, மௌத்துடைய அந்த கடினமான நிலையை சக்ராத்தை நீர் எப்படி கண்டு கொண்டீர், எப்படி பெற்றுக் கொண்டீர் அப்படின்னு சொன்ன கேட்டான் அல்லாஹ் தாலா. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒரு சிட்டுக்குருவிய குருவி ஒன்றை பிடிச்சு கொதிக்க வைக்கப்பட்ட எண்ணெய் சட்டியில எண்ணெயை ஊற்றி கொதிக்க வைக்கிறது, ஒரு சட்டியில நல்லா கொதிக்கக்கூடிய எண்ணெயில அந்த சிட்டுக்குருவி அப்படி உயிரோட போட்டு பொரிச்சா எப்படி இருக்கும்? உயிரோட அப்படியே போடுறது. அந்த சிட்டுக்குருவிக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். அது மாதிரி உள்ள வேதனையை நான் பெற்றேன், கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்குள்ள சக்கராத்து. நமக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அப்ப அவரு எவ்வளவு பெரிய நபி, அல்லாஹ்ட்ட நேரா பேசினாங்க இங்கிருந்து. கலீமுல்லா மூசா கலீமுல்லா, அல்லாஹ்விடத்தில் பேசியவர் அப்படின்னு பட்டம் பெற்றிருக்கார். அப்ப சாதாரண நம்ம போல உள்ள மனிதர்களுக்கு சக்கராத்து எப்படி இருக்கும்? ஆனா அந்த சக்கராத்துடைய கடுமையான வேதனையை பக்கத்தில் இருக்கக்கூடிய யாருமே பார்க்க முடியாது. பக்கத்துல உட்கார்ந்து இருப்பான், யாருக்குமே தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியாது. மனிதர்கள் யாருக்கும் தெரியாது, மிருகங்களுக்கெல்லாம் தெரியும். ஆடு மாடுகள்லாம் அந்த இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னா அப்படி ஓடி போயிடும் அந்த இடத்துல இருந்து. அவ்வளவு கடுமையான நிலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஏராளமான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது ஹதீஸ்ல. ஒரே ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, அந்த சக்கராத்துடைய நேரத்துல எவ்வளவு கடுமையான நிலை இருக்கும் என்று சொன்னால், அந்த ஆளுக்கு மௌத்தாகக்கூடிய அந்த மனிதருக்கு எந்த விதமான அசைவும் இல்லாத நேரத்துல தான் அந்த சக்கராத்து ஏற்படும். அசைவு என்பது யாரவே இருக்காது, அந்த நேரத்துல தான் ஏற்படும். அவனுக்கு கொஞ்சம் எழுந்து ஓடக்கூடிய, எழுந்து நடக்கக்கூடிய அளவுக்கு சக்தி இருந்தால், அந்த நேரத்தில் சக்தி கொடுக்கப்பட்டு விட்டால் அவன் எழுந்து ஓடுவான், காடு காடாக ஓடுவான். அவனை பிடிக்கிறதுக்கு இந்த உலகத்துல யாராலையும் முடியாது அப்படிங்கிறாங்க. அவ்வளவு கடுமையா ஓடுவான், அவனை எல்லாரும் சேர்ந்து பிடிச்சாலும் கூட பிடிக்க முடியாது. அவ்வளவு கடுமையான வேதனை சக்ராத்துல் மௌத்து என்பதனால ஸல்லல்லாஹு சக்ராத்து நிச்சயமாக சக்ராத்து உண்டு, யாருக்கும் அது இல்லாமல் போகாது, எல்லாத்துக்குமே சக்ராத்து உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சக்ராத்து இருந்தது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஹவ்வின் அலைய சக்ராத்தில் மௌத், எனக்கு மௌத்துடைய சக்ராத்தை அந்த கஷ்டத்தை லேசாக்கி வைப்பாயாக என்று சக்ராத்துடைய அந்த நேரத்திலே, கடைசி நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். போன வாரம் விளக்கம் சொல்லப்பட்டது.
சக்ராத் மௌத்துக்கு சக்ராத் என்பது நிச்சயமாக உண்டு என்பதாக சொல்லுகின்றார்கள். சக்ராத்துடைய நேரத்தில் எல்லா சத்தமும் அடங்கி ஒடுங்கி விடும். இவன் சத்தம் போடவே முடியாது. இன் கதா குல்லு சௌத்தின் இந்த சக்ராத்தில் மௌத், மௌத்துடைய சக்ராத் வரும் கூடிய நேரத்தில் எல்லா சத்தங்களும் அடங்கிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால துஆ அடிக்கடி இந்த சக்ராத்துடைய நேரத்தில் ஏற்படக்கூடிய வேதனையை விட்டும் பாதுகாக்குமாறு துஆ கேட்டிருக்கின்றார்கள்.